பக்கம் பக்கம் பதிலடி, சது பக்கம் சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்து யாரு?
உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்துல இருக்கு, ரத்தத்துல இருக்கு.
மாநில தலைவர் இளம் சிங்கம் annamalai IPS அவர்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களும் தலைவர்களும் அவரவர் வீடு முன்பாக நின்று இந்த தமிழக அரசினை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்த சொல்லியிருந்தார். அதன் ஒரு பகுதியாக இப்பொழுது நம்முடைய பகுதியில் இப்பொழுது நம்ம போராட்டத்தை தொடங்கியிருக்கோம். அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்காத இந்த அரசாங்கம் தமிழக மக்களை குடிகாரர்களாக்கி கொண்டிருப்பதையும், அதே போல படிப்பதற்காக மத்திய அரசாங்கம் மூன்று மொழி கொள்கையினை இந்தியா முழுவதும் அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு குழந்தை 130 ரூபாய் கட்டினால் ஒரு வருடம் முழுவதும் உணவோடு படிக்கக்கூடிய நவோதயா பள்ளிகளை மூன்று மொழி இருக்கிறது என்று தமிழகத்திலே அனுமதிக்காமல் ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கின்ற திமுக அரசாங்கம் இன்றைக்கு மூன்று மொழி கொள்கையினை ஒவ்வொரு குழந்தையும், அதாவது இன்றைக்கு ஆங்கில மீடியாக்களில் படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும், ஆங்கில கல்வியில் படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் இந்தி உட்பட மூன்று மொழி நான்கு மொழி படிக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் நடத்தக்கூடிய அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் மூன்று மொழியை படிக்கக்கூடாது என்று அந்த குழந்தைகளுடைய கல்வியினை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். இதனை கண்டித்தும், அதே போல கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை தமிழகத்திற்கு கேட்டு பெறாமல் கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar அவர்களை கூட்டி வந்து அரசாங்கமே அறிவிக்காத ஒரு செய்தியை, அதாவது தொகுதியை வரைமுறை பண்ணுகிறார்கள், MP தொகுதியினை அதிகப்படுத்துகிறார்கள் என்கின்ற பொய்யான செய்தியை மக்களிடம் பரப்பி பீதியை கிளப்பி அவர்களிடம் தவறான செய்தியை கொண்டு மக்களிடம் பதட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை கண்டித்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த அரசாங்கத்துக்கு நம்முடைய வீடுகளின் முன்பாக நின்று நாம் கருப்பு கொடியை காட்டி கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், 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 திமுக அரசை கண்டிக்கின்றோம். குடிப்பதற்கு தண்ணி கொடுக்காமல் சாராயம் விற்கின்ற அரசை கண்டிக்கின்றோம்.
அவர்களுடைய வீட்டு குழந்தைகள்
அவர்களுடைய வீட்டு குழந்தைகள் மும்மொழி சொல்லிக் கொடுத்து அரசு பள்ளியிலே படிக்கின்ற ஏழை மாணவர்களை படிக்க விடாமல் தடுக்கின்ற மு.க.
மொழி சொல்லிக் கொடுத்து அரசு பள்ளியிலே படிக்கின்ற ஏழை மாணவர்களை படிக்க விடாமல் தடுக்கின்ற மு.க. ஸ்டாலின் அரசாங்கத்தை
ஸ்டாலின் அரசாங்கத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 நதி நீர் உரிமைகளை கேட்டு பெறாமல்
நதி நீர் உரிமைகளை கேட்டு பெறாமல்
தமிழகத்தை வஞ்சிக்கின்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழகத்தை வஞ்சிக்கின்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. பாரத் மாதா கே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அடக்குமுறையை ஏவுகின்ற
அடக்குமுறையை ஏவுகின்ற
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
வீட்டு முன்பு கருப்பு கொடி காட்ட
வீட்டு முன்பு கருப்பு கொடி காட்ட
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
ஜனநாயக ரீதியாக போராடக்கூட அனுமதி வழங்காத
ஜனநாயக ரீதியாக போராடக்கூட அனுமதி வழங்காத
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
வெட்கங்கெட்ட ஸ்டாலின் அரசே,
வெட்கங்கெட்ட ஸ்டாலின் அரசே,
மானங்கெட்ட ஸ்டாலின் அரசே,
மானம் கெட்ட ஸ்டாலின் அரசே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
வீட்டு முன்பாக
வீட்டு முன்பாக
கருப்பு கொடி காட்டுவதற்கு
கருப்பு கொடி காட்டுவதற்கு
அனுமதி மறுக்கின்ற
அனுமதி மறுக்கின்ற
அயோக்கிய பய ஆட்சியை
அயோக்கிய பயலாட்சியை
2026இல் வீட்டுக்கு அனுப்புவோம்.
2026இல் வீட்டுக்கு அனுப்புவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மானம் கெட்ட ஸ்டாலின் அரசை,
மானம் கெட்ட ஸ்டாலின் அரசை,
பயந்தாங்கொல்லி ஸ்டாலின் அரசை,
பயந்தாங்கொல்லி ஸ்டாலின் அரசை,
நடிக்கு ஸ்டாலின் அரசை
ஸ்டாலின் அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உடனடிங்கி ஸ்டாலின் அரசை
உடனடிக்கு ஸ்டாலின் அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மக்களை காக்க கையால் ஆகாத
மக்களை காக்க கையாலாகாத
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
வக்கில்லை, வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை.
குற்றவாளியை காப்பதற்கு வக்கில்லை. பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. தமிழக மக்களே ஏமாறாதே, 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 ஏமாறாதே. தமிழக மக்களே ஏமாறாதே, தமிழக மக்களே ஏமாறாதே. திமுக ஆட்சியால் மக்கள் சிரமங்களை, திமுக ஆட்சியால் மக்கள் சிரமங்களை ஏற்படுத்தும் திமுக அரசை, ஏற்படுத்தும் திமுக.
எங்கள் மாநில தலைவர் பாசமிகு சகோதரர் அண்ணாமலைஜி அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் அஸ்வின் என்கின்ற ராஜசிம்ம மகேந்திரா அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் இன்று திமுக அரசை கண்டித்து எதிர்த்து கருப்பு கொடி ஏந்தி என் இல்லத்தின் முன்னிலையில் நிற்கின்றேன். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதனை நினைந்து விட்டால். தன் குடும்பம் பிழைப்பிற்காக மக்கள் குடும்பத்தை அழித்து வாழும் ஒரு ஆட்சி தேவையா? நன்றாக சிந்தித்து பாருங்கள் மக்களே. உங்கள் இல்லங்களின் முன்னிலையிலும் நீங்கள் இதே போல கருப்பு கொடி ஏந்தி நிற்க வேண்டும். ஏனென்றால் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். எவ்வாறு தான் எதிர்ப்பு தெரிவிப்பது? யார் தான் கேள்வி கேட்பது? கேள்வி கேட்போரை சிறையில் அடைப்பது, இதுதான் இவர்களுடைய வீண் வாதங்கள். ஆனாலும் போதையில் ஆட்சி நடத்தும் போதை ஆட்சி தேவையா? சிந்தித்து செயல்படுங்கள். செயல்பட்டு விட்டு சிந்திக்காதீர்கள். பாரத் மாதா கி ஜெய்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற? எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.